நீலகிரி மாவட்டம் கூடலூர், பந்தலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கடந்த ஒரு வாரத்திற்கும் மேலாக இரவு பகலாக கனமழையானது பெய்து வந்தது. தொடர்ந்து பெய்து வந்த மழை காரணமாக கூடலூர், பந்தலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளான தேவாலா, காலம்புலா, கம்மாத்தி, இருவயல் உள்ளிட்ட சிறு சிறு ஆறுகள் மற்றும் நீரோடைகளில் வந்து நீர்வரத்தானது அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதோடு மட்டுமல்லாமல் முதுமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட அடர்ந்த வனப்பகுதியின் நடுவே அமைந்துள்ள மாயாற்றிலும் வந்து தொடர்ந்து நீர்வரத்தானது அதிகரித்துள்ளது. அதேபோல் உதகையிலிருந்து கூடலூர் செல்லும் சாலையில் அமைந்துள்ள நடுவட்ட மலைப்பாதையில் சாலை ஓரங்களில் அமைந்துள்ள மலைத்தொடர்களில் அடர்ந்த வனப்பகுதியின் நடுவே நீர்வீழ்ச்சிகள் கடந்த 4 மாதங்களுக்கு மேலாக நிலவி வந்த கடும் வெயில் காரணமாக தண்ணீர் வரத்து முற்றிலுமாக குறைந்து காணப்பட்டு நீர்வீழ்ச்சிகள் அனைத்தும் வறண்டு காணப்பட்டது. இந்த நிலையில் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக பெய்த தென்மேற்கு பருவமழை காரணமாக மலைத்தொடர்களில் உள்ள நீர்வீழ்ச்சிகளில் மழை வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தண்ணீரானது தற்போது ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறது. அதே போல் மலைப்பாதையில் புதிய அருவிகள் உருவாகியுள்ளதால் இதனை அவ்வழியாக செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் வந்து கண்டு ரசித்து செல்கின்றனர். இதனிடையே கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் ஆறுகள் மற்றும் நீரோடைகளில் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டுள்ளதால் அதனை ஒட்டி அமைந்துள்ள தாழ்வான குடியிருப்புகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதேபோல் ஆறுகள் மற்றும் நீரோடைகளின் அருகே பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் யாரும் செல்லக்கூடாது எனவும் கூடலூர் கோட்டாட்சியர் வந்து எச்சரிக்கை விடுத்துள்ளார்.